எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ அடுத்த முறை பார்க்கறதுக்குனியாக இருக்கும்.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் கெவிலாரில் அந்த உள்ள சர்ச்சுக்கு தான் போனாங்க. ஜெர்மனியில் உள்ள இடத்துல கெவிலார்ன்ற இடத்துல ஒவ்வொரு வருஷமும் ஒரு திருவிழா மாதிரி, ஒரு கார்னிவல் மாதிரி நடக்கும். சர்ச் பூசையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் வெளியால் ஃபுல்லாக கடை எல்லாம் எல்லாமே இருக்கும். ஃபுல்லாக தமிழாக்களோட இதுதான் அது. ஐரோப்பா ஃபுல்லாக உள்ள தமிழாக்கள் ஃபுல்லாகவே இந்த கூட ஆக்கள் வருவினம் இந்த கெவிலா திருவிழாக்குன்னு சொல்லி. அது ஒரு ஃபேமஸான சர்ச். நீங்கள் மேலும் மேலும் வேறு வீடியோஸ்லேயும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் ஒவ்வொரு வருஷம் போகிற நாங்கள் அப்போக்கில் இந்த அதே மாதிரி இந்த வருஷம் நாங்கள் போய்க்கில் எடுத்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்க அப்படி இருக்குன்னு. இந்த கேவலாண்ட இடத்துல உள்ள சர்ச்சுகள் எல்லாமே சுற்றி சுற்றி கெனா சர்ச் இந்த ஏரியாவில் இருக்குது. அதுக்கு தான் இந்த இடமே ஃபேமஸ். இது இந்த முறை இந்த நடக்கிற இது சுத்தமாக ஃபுல்லாகவே தமிழாக்கள் செய்கிற ஒரு திருவிழா தான் இது. ஆனால் வெள்ளைக்காரரும் வருவினம், ஆனால் இந்த தமிழாக்கள்லாம் தங்களோட இதைன்னு சொல்லி செய்யணும். அது ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது. இவ்வளோ தமிழாக்கள் இதுக்கு வர்றவ. இதில் நீங்கள் உள்ள பார்த்த க்ரௌட்டை பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்கள் முழு tamil சாப்பாடுகள், கொத்து ரொட்டி, ஃப்ரைட் ரைஸ், ரோல்ஸ், வடை எல்லா சாப்பாடுகளும் எல்லாம் விற்பினம். அது மாதிரி tamil உடுப்புகள், உடுப்பு கடை, எலக்ட்ரிக் சாமான், அந்த tamil எங்கட அந்த மிக்சி, கிரைண்டர் அதெல்லாம் வாங்கத்தக்கனையாக இருக்கும். நீங்கள் மொத்தத்தில் எல்லா எங்களோட சாமான்கள் எல்லாமே வாங்கத்தக்கனையாக இருக்கும். இந்த திருவிழா அதுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் உள்ளுக்கு எல்லாம் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வெளியால் சுற்றி பார்த்து வாங்கத்தக்கனையாக இருக்கும். உங்களுக்கும் அடுத்த முறை இப்போ டைம் இருந்து வேறு தக்கனையாக இருந்துச்சுன்னா கட்டாயம் இந்த திருவிழாவுக்கு வேறு வந்து நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதத்தில் நடக்கும். கூட யூரோப்பாவில் உள்ள அநேகமான தமிழாக்கள் கிறிஸ்டியன் ஆக்கள் இல்லாட்டியும் கூட ஆக்கள் இங்கே வருவினம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கென பேர் ஷேர் பண்ணுவினம் இப்படி கோயில் இது. அதால் நாங்கள் கணக்க இந்த வீடியோ ஃபுல்லாக நேரம் இழுக்காமல் நான் கொஞ்சம் தொடைய முடிச்சிட்டேன். நாங்கள் இதில் இந்த ஃபேமஸான யூடியூபரையும் காண நாங்கள் netherlandstamilan வந்து அவரும் வீடியோ ஃபுல்லாக எடுத்து கொண்டு வந்தவர். அவரோட வீடியோ நீங்கள் இனி அவர்கிட்ட சேனலில் பார்க்கலாம். நல்ல மாம்பழம் எல்லாம் விற்றவ ரெண்டு பாக்ஸ் பதினஞ்சு யூரோ. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், ஆனால் ஒன்றும் செய்யல. இங்கே மாம்பழம் நாங்கள் இப்படி மாம்பழம் வாங்கத்தக்கனையான இது இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்த முறை உங்களை சந்திக்கிறேன். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.